Vetrivel முருகனே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒன்று உன்னிடத்தில் கிடைக்கப் போகிறது. உனக்கான உறவு உன்னிடமே வந்து சேரப்போகிறது. உன்னை விட்டு சென்ற உறவு உன்னை தேடி, உன் அன்பை நாடி ஓடி தேடி வரப்போகிறார்கள். தங்கமே, இந்த முருகன் சொல்வதை நம்பு. உன் வாழ்க்கை அழகாக மாறப்போகிறது. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கு ஒன்றும் புதிதல்ல தங்கமே. சிங்கத்தைப் போல் என் பிள்ளை கம்பீரமாக இருக்கணும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கும். ஆனால் பொய் நிறைந்த இடத்திலோ ஏளனமும் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு நீ பழகவில்லையே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகி கொண்டிருக்கிறாய். உன் உண்மைதான் அழியாத சொத்து. உன் நேர்மைதான் உனக்கு அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதனுடைய மகத்துவத்தை இன்னும் தெரிந்து கொள்ளப் போகிறாய். உன் அன்பினை மதிப்பவர்களிடம் அன்பாக இரு என்று சொன்னேன். அன்போடு இருந்தாய். நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது என்றேன். கேட்டுக்கொண்டாய். உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானது என்று சொன்னேன். உண்மைதானே முருகா, நானும் கண்டு கொண்டேன் என்றாய். உனக்கு நல்லது எது என்று இந்த முருகனுக்கு தெரியும் தங்கமே. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்து நல்லதுகளையும் இந்த முருகனே முன்னின்று நடத்தப் போகிறேன். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை பார்த்து விட்டாய், பல இழப்புகளை பெற்றுவிட்டாய். அதனால் தான் இப்போது பக்குவப்பட்டு வாழ கற்றுக்கொண்டாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்று உனக்கே தெரியாது. ஆனால் நான் நடத்தி காட்டுவேன். ஆம் தங்கமே, உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருவேன். என் பிள்ளை தைரியமான பிள்ளை, எனக்கு தெரியும். பல பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு சிலவற்றை மறக்க வேண்டியதுதான். ஆனால் நீ மறக்காமல் இருப்பதால் தான் ஒரு சில நேரம் உன்னை கவலை வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. மறந்துவிடு, மறந்துவிடு. யாரிடமும் சென்று வாதாடாதே, வேண்டாம். நடப்பது நடக்கட்டும், நான் பார்த்து கொள்கிறேன். திரும்பவும் சொல்கிறேன், ஆடுபவர்கள் ஆடிக்கொண்டே இருந்தால் எவ்வளவு நேரம் ஆடுவார்கள்? களைத்து போய் விழுந்து விடுவார்கள், ஒடிந்து விடுவார்கள், நொந்து விடுவார்கள். கவலையே படாதே. புதிய ஒன்றை நீ தேட வேண்டும். அந்த புதிய ஒன்று ஆனந்தத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வதாக இருக்க வேண்டியதுதான் ரொம்ப அவசியம். நேற்று நடந்ததையே நினைத்து கொண்டிருந்தால் இன்றைய நிம்மதியை இழந்து விடுவாய். அப்புறம் என்ன, நாளைய சந்தோஷம் உனக்கு கேள்விக்குறியாகிவிடும்.
உன் மனம் ஒன்றும் குப்பை கூளம் அல்ல. தேவையில்லாதவற்றை நீ அடைகாத்து வைத்து கொள்ள. வேண்டாத நினைவுகளை எல்லாம் பறித்துவிட்டு அதை நீ நந்தவனமாக மாற்று. அதில் நல்ல விதைகளை விதைத்து பூஞ்சோலையாக மாற்றிக்கோ. எப்போதுமே நான் உனக்கு சொல்வதுதான், உனக்கு யாரேனும் துரோகம் செய்து விட்டாலோ தவறிழைத்து விட்டாலோ உன்னுடைய கெட்ட நேரம் கழிந்து விட்டது என நினைத்து சந்தோஷமாக நகர்ந்துக்கோ. உன் வாழ்க்கை சோதனைகள் நிறைந்ததாக மட்டுமே இருக்கும் என்று நீ முடிவு செய்யாதே, முடிவு செய்து விடாதே. உனக்கு எல்லாம் ஏற்றத்தை நான் தருகிறேன். இது உன் முருகனின் சத்திய வாக்கு. உன் வாழ்க்கையில் வெற்றிகளை நிச்சயமாக குவியச் செய்வேன். கலங்கக்கூடாது. நான் இருக்கிறேன் என்பதை நம்பு. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லும் என் பிள்ளைகளுக்கு நல்லது செய்யாமல் இருப்பேனா? என்னை நம்பும் பிள்ளைகளை தவிக்க விடுவேனா? உன் பிரச்சனைக்கு முடிவு வந்துவிட்டது. நீ வாழ்க்கை வாழும் வரை இன்பம் இருக்கத்தான் செய்யும், துன்பம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு துயரம் வந்தாலும் நிலைகுலைந்து தன்னையே தற்காத்து கொள்ள முடியாமல் ஒரு சில நேரம் முடங்கி விடுகிறாய். இந்த உலகத்தில் நிலை என்று எதுவுமே இல்லை, ஒன்றுமே இல்லை. நீ வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் ஒவ்வொன்றும் சோகமாக இருக்கும், துன்பமாக இருக்கும். ஆனால் அந்த சோகமும் துன்பமும் ஒரு பாடத்தை கற்றுத்தரும். நானும் எத்தனை முறை சொல்லிவிட்டேன். நீ சந்திக்கும் ஒவ்வொரு சவாலும் உனக்கு ஒரு மன வலிமையை தருகிறதானே. பக்குவப்படுகிறாய், இல்லை என்று மட்டும் சொல்லாதே. இதுவும் கடந்து போகும் என்று உனக்கு எத்தனை முறை சொல்லிவிட்டேன். நீ தங்கம் போல் ஜொலிக்கிறாய். நீ தங்கம் போல் ஜொலித்து கொண்டிருக்கிறாய். நீ நிச்சயமாக அப்போது நல்ல வழியில்தான் சென்று கொண்டிருக்கிறாய் என் அர்த்தம். வெற்றி அடையப் போவது உறுதி. உனக்காக படைக்கப்பட்ட அனைத்தும் உனக்குத்தான். சரியான நேரங்கள் வரும்போது உனக்காக தேவையான அனைத்தையும் நான் உனக்காக கொண்டு வந்து கொடுப்பேன். நீ எதை கண்டும் பயப்படாமல் மட்டும் இரு. எல்லாம் நன்மைக்காகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது. உனக்கு ஒரு கஷ்டமே வந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காகத்தான் நடக்கிறது. இதற்கெல்லாம் நல்லதொரு மாற்றம் உனக்கு கிடைக்கும். உன் வாழ்க்கை சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்கும். உனக்கு பல நன்மைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இனி அனைத்தும் வெற்றிதான். கவலையே படக்கூடாது. நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நிச்சயமாக பெறுவாய் தங்கமே. இந்த முருகன் சொல்வதை கேட்டுக்கோ. பிடிக்காத விஷயத்தை கண்டுக்காமலும் வேண்டாத விஷயத்தை கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கும் பதில் சொல்லாமலும் இருந்தால் உன் உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கும்.
இந்த முருகனுக்குள் ஒரு நியாயம் இருக்கிறது. என் பிள்ளைக்கான நியாயத்தை கண்டிப்பாக செய்வேன் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. உனக்கு நம்பிக்கை இருக்கணும். உனக்குள் இந்த முருகனும் எனக்குள் நீயுமாக இருக்கும்போது எந்த சக்தி என்ன செய்துவிட முடியும்? ஏன் பயப்படுகிறாய்? பயப்படக்கூடாது. நான் இருக்கிறேன் உனக்கு எப்போதும் உனக்கு உறுதுணையாக பக்கபலமாக வந்து கொண்டே இருப்பேன். ஆனால் ஒன்று, உன்னுடைய வேலை எதுவாயினும் அதில் தெளிவும் இருக்கணும், அதில் ஈடுபாடு இருக்கணும். அதில் சுத்தம் இருந்தால் அந்த தெளிவே பலமாகிவிடும். அந்த பலமே உன்னை வெற்றி பெறச் செய்துவிடும். நிச்சயமாக உன்னை ஏமாற்றியவர்கள் கர்ம வினையை நிச்சயம் அடைந்தே தீர்வார்கள். நீ அதிர்ஷ்டசாலியாக இருந்தால் அது உன் கண்முன்னே நிச்சயமாக நிகழும். திரும்பவும் சொல்கிறேன், பிடிக்காத விஷயத்தை கண்டுக்காமலும் வேண்டாத விஷயத்தில் கவனம் செலுத்தாமலும் தேவையற்ற கேள்விகளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தால் உன் உடலும் உன் மனமும் ஆரோக்கியமாக நிச்சயமாக இருக்கும். நீ என்னிடம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் நான் உன்னருகில் வந்துவிட்டேன் என்பதை புரிஞ்சுக்கோ. இனி எந்த கஷ்டமும் உன்னை நெருங்காது. நீ தொடும் காரியங்களில் எல்லாம் வெற்றியை மட்டும்தான் காண்பாய். அதனால் தான் சொல்கிறேன், உனக்கான ஒன்று உன் கையில் கிடைக்கப் போகிறது என்று. இப்போது இந்த முருகன் சொல்வதை நம்புகிறாய் தானே? நிச்சயமாக நம்புவாய். ஏன்னா நீ என் பிள்ளை. அதனால் தான் இப்போது உன்னை தேடி இந்த நல்ல செய்தியை, உனக்கு மனதுக்கு பிடித்தமான செய்தியை கொண்டு வந்து சேர்த்தேன். உனக்கான உறவு உன்னிடத்தில் சேருகிறது என்றால் உனக்கு நல்ல செய்தி தானே, மகிழ்ச்சி செய்தி தானே. இதோ பெற்றுக்கொள் தங்கமே. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.